السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. هذه مقدمة دعوة أهل السنة والجماعة. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனில் கூறுகின்றான், வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அற்கொடையாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்விடம் இருந்துள்ளதாகும். மேலும் அவன் கூறுகின்றான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை, அவனுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி பார்த்தால் அதை எண்ணி முடிக்க முடியாது என்று அவன் கூறுகின்றான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது, ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும் வ ல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்கள் நான் உங்களுக்கு வழங்கியிருக்கின்ற அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தினால் நான் என்னுடைய நியமத்துகளை, என்னுடைய அருளை நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பேன். மாறாக என்னுடைய நியமத்துகளுக்கு நீங்கள் நன்றி காட்டாமல் அதற்கு நீங்கள் மாறு செய்தீர்கள் என்றால் என்னுடைய வேதனை கடினமானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். சகோதரர்களே, அவ்வாறு அந்த வகையில் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நியமத்து கொண்டும் அவனுடைய மிகப்பெரிய அபாரமான தௌஃபீக்கை கொண்டும் இந்த ஒரு நாட்டில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனை பற்றி பேசக்கூடிய, அவனுடைய தீன் பயிற்றுவிக்கப்படக்கூடிய ஒரு சதஸில், ஒரு மஜ்லிஸில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அமர வைத்திருப்பது என்பது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு செய்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாகும் சகோதரர்களே. அதற்கு சாத்தியமாகியுள்ளது என்பது அவனுடைய ரஹ்மத்தில் பட்டது. அதன் பெயரில் அவனை முதலாவதாகவும் இறுதியாகவும் நாம் அவனை துதிக்கின்றோம், அவனை அவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். நஹ்மதுஹு தஆலா வ நஷ்குரு. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய மிகப்பெரிய நியமத்தை கொண்டு இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய தீன் அதற்கு முரணாக வழிகேடான சிந்தனைகளும் பித்அத்துகளும் அதே போல அனாச்சாரமான சிந்தனைகளும் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்தில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நமக்கு இந்த மார்க்கத்தை பர பரப்பக்கூடிய ஒரு பாக்கியத்தை வழங்கியிருக்கின்றான். அது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு செய்த மிகப்பெரிய அருட்கொடை சகோதரர்களே. அதே போல இஸ்லாமிய அடிப்படைகளுக்கு எதிராக, அதே போல வழிகேடான பிதத்துகளான, அதே போல மார்க்கத்திற்கு முரணான சிந்தனைகளுக்கு எதிராக வளர்ந்து வரக்கூடிய இந்த நாட்டில் அதன்பால் அழைக்கக்கூடிய சிந்தனையாளர்கள், அதன்பால் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்கள் உருவாகி வரக்கூடிய இந்த நாட்டில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்தை, அவனுடைய தாவத்தை பரப்ப பறக்க பரப்பக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இந்த தாவா வளருவதற்கு உதவி செய்கின்ற அவனுக்கே அனைத்து புகழும் சகோதரர்களே. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத் என்பது, குறிப்பாக இஸ்லாத்துடைய தாவத் என்பது, அல்லாஹ்வுடைய தாவத் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த அழைப்பு பணி, இந்த தாவா என்பது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மிக மேலாக குறிப்பிட்டுள்ளான் சகோதரர்களே. காரணம், இது மிகப்பெரிய ஒரு இபாதத்தாகும். அதே போல நபிமார்கள் செய்து வந்த பணியாகும். மேலும் இது தூதர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஒரு பொறுப்பாகும் சகோதரர்களே. இதை பற்றி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கூறும்போது, வமன் அஹ்ஸனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ் வஅமில சாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். யாரொருவர் அல்லாஹ்வின் பால் மக்களை அழைத்து தானும் நல்ல அமல்களை செய்து நான் முஸ்லிம்களில் உள்ளவனாவேன் என்று கூறுகின்றாரோ அவரை விட சொல்லால் மிக அழகானவர் யார் என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கேட்கின்றான். மேலும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கூறும்போது, வல்தகும் மின்கும் உம்மத்து யதுஊன இலல் கைர் வயஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர் வஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான், உங்களில் ஒரு சாரார் இருந்து கொண்டே இருக்கட்டும். எவ்வாறு? நன்மையின் பால் அழைப்பவர்களாகவும் மக்களை நன்மையை கொண்டு ஏவுபவர்களாகவும் அதே போன்று தீமையை விட்டு தடுப்பவர்களாகவும் உங்களில் ஒரு சாரார் இருக்கட்டும், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான். மேலும் அவன் கூறும்போது, குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். அல்லாஹ் கூறுகின்றான், மனிதர்களில் தோற்றுவிக்கப்பட்ட சமூகத்தில் மிக சிறந்த சமூகமாக நீங்கள் இருக்கின்றீர்கள். காரணம், நீங்கள் மக்களை நன்மையை கொண்டு ஏவுகின்றீர்கள், அதே போல தீமையை விட்டும் அவர்களை தடுக்கின்றீர்கள். அதே போ அதே போல நீங்கள் அல்லாஹ்வை முழுமையாக ஈமான் கொள்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது, யா அய்யுஹன் நபி இன்னா அர்சல்நாக ஷாஹித வ முபஷ்ஷிர வ நதீரா வ தாஇயன் இலல்லாஹி பிஇத்னி வ சிராஜன் முனீரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான், ஏ நபியே, நிச்சயமாக நாம் உம்மை சாட்சியாளராகவும் அதே போல மக்களுக்கு நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் நாம் உம்மை அனுப்பியுள்ளோம். மேலும் வதாஇயன் இலல்லாஹி பிஇத்னி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அனுமதி கொண்டு மக்களை அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய அழைப்பாளராகவும் மேலும் வசிராஜம் முனீரா, பிரகாசிக்கக்கூடிய விளக்காகவும் நாம் உம்மை ஆக்கியுள்ளோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகின்றான். மேலும் நபிமார்கள் அனுப்பப்பட்டதுடைய நோக்கத்தை பற்றி கூறும்போது அல்லாஹ் கூறுகின்றான், வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்திர் ரசூலா அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். நிச்சயமாக திட்டமாக நாம் ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு தூதரை நாம் அனுப்பியிருக்கின்றோம். அவர்களுடைய பணி என்னவாக இருந்தது? அவர்கள் அந்த மக்களிடத்தில் நீங்கள் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குங்கள், அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படக்கூடிய அனைத்து வகையான தாகூத்துகளை விட்டும் நீங்கள் விலகியிருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபிமார்கள் செய்து வந்த பணியை கூறி காட்டுகின்றான். மேலும் சகோதரர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது தன்னுடைய நபிக்கு கூறுகின்றான், உது இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மவ்இதத்தில் ஹஸனா வஜாதில்ஹும் பில் இல்லத்தி வஜாதில்ஹும் பில்லத்தி ஹிய அஹ்சன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், நபியே, விவேகத்தை கொண்டு, அதாவது சரியான அறிவை கொண்டும் அதே போல அழகிய நல்லுபதேசத்தை கொண்டும் நீர் மக்களை அல்லாஹ்வின் பால், உன்னுடைய இரட்சகனின் பால் நீ தாவா செய்வீராக, அழைப்பீராக. மேலும் அவர்களுடன் எது மிக அழகானதோ அதை கொண்டு நீ அவர்களுடன் தர்க்கம் செய்வீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இவ்வாறு பல ஆயத்துகள் தாவா செய்வது சம்பந்தமாக, அதே போல அழைப்பு பணியின் முக்கியத்துவம் சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறக்கூடிய ஆயத்துகள் தாராளம் குர்ஆனில் வந்துள்ளது.
அதே போல சகோதரர்களே, அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத் என்பது மற்ற கட்சிகளுடைய தாவத்தை போன்று கிடையாது. அதே போல மற்ற ஜமாஅத்துகள், மற்ற இயக்கங்களுடைய தாவத்து போன்றது கிடையாது. அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத் என்பது அது அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய தாவ தாவத்தாகும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவின் பால் அழைக்கக்கூடிய தாவத்தாகும். அதே போல அல்லாஹ்வுடைய கிதாபின் பாலும் அவனுடைய சுன்னா, அவனுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவின் பால் அழைக்கக்கூடிய தாவத்தாகும் சகோதரர்களே. மேலும் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத் என்பது மற்ற கட்சிகளை போன்று, மற்ற பார்ட்டிகளை போன்று, மற்ற இயக்கங்களை போன்று, மற்ற ஜமியத்துகளை போன்று சொந்த கொள்கைகளின் பால் அழைக்கக்கூடிய தாவத்து கிடையாது. அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத் என்பது அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத் என்பது துன்யாவை நோக்கமாக கொண்ட தாவத்து கிடையாது. மாறாக அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினர் அழைப்பது அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய தாவத்தாகும் சகோதரர்களே. அதே போல துன்யாவுடைய ஏதாவது ஒரு ஆடம்பரங்களுக்காகவோ அல்லது அலங்காரங்களுக்காகவோ அதன் பெயரில் மக்களை ஆசை வார்த்தைகளை காட்டிக்கொண்டு அதன் பால் வாக்கு கொடுப்பவர்கள் அல்லர் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினர். அதே போல அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத்து இது துன்யாவுடைய ஏதாவது ஒரு ஸ்தானத்திற்கோ அல்லது ஏதாவது ஒரு பதவிக்கோ அதன் பால் அழைக்கக்கூடிய தாவத்து கிடையாது சகோதரர்களே. அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத்துடைய நோக்கம் என்பது அது அல்லாஹ்வுடைய திருமுகமும் நாளை மறுமையில் சொர்க்கமும், இது மட்டும்தான் அவர்களுடைய லட்சியம் சகோதரர்களே. வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ். மேலும் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத்துடைய பிரத்யேகதை, அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத்துடைய சிறப்பு மிக முக்கியமான ஒன்று என்ன என்னவென்றால் அது ஷரஈயான இல்மின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ள தாவத்தாகும். அதே போல இது குர்ஆனின் மீதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவின் மீதும் கட்டமைக்கப்பட்டுள்ள தாவத்தாகும் சகோதரர்களே. மேலும் இது ஆதாரங்களின் மீது எழுப்பப்பட்டுள்ள தாவத்தாகும் சகோதரர்களே. மாறாக இது ஜஹலுடைய, அதாவது அறிவின்மையுடைய அல்லது ஹுராஃபாத்தினுடைய அல்லது ஏதாவது மூட நம்பிக்கைகளுடைய அல்லது வேறு ஏதாவது ஒரு பிதத்துகளுடைய அதன் மீது கட்டமைக்கப்பட்டுள்ள தாவத்து கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது அவமன் கான மைத்தன் ஃபஅஹ்யைனா பிஹி வஜஅல்னா நூரை யம்ஷி பிஹி ஃபின்னாஸ் இலா ஆகிரில் ஆயா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், மரணித்தவனாக இருக்கக்கூடிய ஒருவனை அவனுக்கு நாம் உயிர்ப்பித்து அவனுக்கு நாம் பிரகாசத்தையும் ஆக்கினோம். அதன் மூலம் அவன் குஃபுர் எனும் இருட்டில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவனை அதிலிருந்து வெளியேறக்கூடிய வெளியேறாமல் இருக்கக்கூடிய ஒருவனை போன்று அவன் ஆவானா? கிடையாது சகோதரர்களே. இவர்கள் இருவரும் சமமாக மாட்டார்கள் சகோதரர்களே.
அதே போல அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்தினுடைய தாவத் என்பது இது அல்லாஹ்வின் ஒளியினால், அல்லாஹ்வின் ஒளியிலிருந்து, அவனுடைய நூறிலிருந்து வழங்கப்பட்டுள்ள தாவத்து. இது அல்லாஹ்வுடைய தாவத்து சகோதரர்களே. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாவத்து. மாறாக ஷிர்குடைய, பிதத்துடைய, ஹுராஃபாத்துடைய, வழிகேட்டினுடைய, ஜஹலுடைய, ஹிஸ்பித்துடைய, அதே போல மற்ற இருட்டில் அகப்பட்டவருடைய தாவத்து கிடையாது சகோதரர்களே. இது கித்தாபுடைய, சுன்னாவுடைய, அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய தாவத்து சகோதரர்களே இது. அதே போல இது வேறு எந்த ஒரு மனோ இச்சையின் பாலும் அழைக்கக்கூடிய தாவத்து கிடையாது. அவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நூறிலிருந்து, அவனுடைய ஒளியிலிருந்து வழங்கப்பட்டுள்ள நம்மளுடைய சகோதரர்கள் தான் இந்த நாட்டில் தாவத்திற்காக இங்கு வந்துள்ளார்கள். அவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மொழியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நோக்கம் அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய தாவத்து மட்டும்தான். அவ்வாறு அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கை கொண்டு மட்டும் தக்வாவுடைய, ஈமானுடைய, இல்முடைய, அதே போல தீனில் சபாத்தின் மூலம் அறியப்பட்ட உலமாக்களிடத்தில் படிப்பதற்கு பாக்கியம் பெற்ற அப்படிப்பட்ட சகோதரர்கள் தான் நம்முடைய இந்த நாட்டில் தாவாவிற்காக களமிறங்கியுள்ளனர், வந்துள்ளனர். அவர்களுக்கு எதிராக ஒளிந்தும் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் அவர்களை பேச்சின் மூலமாகவும் அவர்களை செயல்பாடுகளின் மூலமாகவும் அவர்களை தீவிரவாதிகள் என்றும் அவர்கள் கடும் போக்குவாதிகள் என்றும் அவர்கள் முரட்டு சுபாவம் உடையவர்கள் என்றும் மோசமானவர்கள் என்றும் அவர்களை நிராகரித்துக் கொண்டும் நிந்தித்துக் கொண்டும் அவர்களை திட்டியும் ஏசியும் எத்தனையோ ஷிர்குடைய, குஃபுருடைய, நிஃபாக்குடைய, ஹிஸ்பியத்துடைய எத்தனையோ ஜகலுடைய ஆட்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிராக களமிறங்கியுள்ளனர். அவர்கள் அது மட்டும் இல்லாமல் ஷியி பாரம்பரியமான குபுர் வணங்கிகளும் கபர் வணங்கிகளும் அதே போல ஹிஸ்பியத்துடைய ஆட்களான ஜமியத்துவாதிகள், அதாவது தௌகீ தௌகீதுவாதிகள் என்று சொல்லக்கூடிய ஆட்களும் அதே போல அதே போல உலமாக்கள் தீவிரவாத இயக்கம் என்று தீர்ப்பளித்துள்ள ஃபத்வா கொடுத்துள்ள இஹ்வானுல் முஸ்லிமுடைய இந்த நாட்டில் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய ஜமாத்தே இஸ்லாமியும் இது போன்ற மற்ற ஆட்களும் இந்த இந்த நபர்களுக்கு எதிராக, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்தினருக்கு எதிராக இவ்வாறு பேசுகின்றனர். அவர்களுக்கு எதிராக சதி செய்து வந்து கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்ட அவர்களுக்கு நாம் ஒன்றை கூறுகின்றோம், இது அல்லாஹ்வுடைய தாவத்து, இது அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய தாவத்து, இது அல்லாஹ்வுடைய தீனாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிகல் காஃபிரூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அவர்கள் தங்களுடைய வாயை கொண்டு அல்லாஹ்வுடைய இந்த ஒளியை, பிரகாசத்தை வாயை கொண்டு அணைத்து விடலாம் என்று எண்ணுகின்றனர். ஆனால் அல்லாஹ்வோ அவனுடைய தௌஃபீக்கின் மூலம் அவன் இந்த ஒளியை, இந்த ஜோதியை, இந்த பிரகாசத்தை பூர்த்தியாக்கியே தீருவான். அதே போல யாரெல்லாம் இந்த தாவத்திற்கு எதிராக என்னெல்லாம் சூழ்ச்சிகளை கொண்டு வந்தாலும், என்னெல்லாம் தந்திரங்களை கொண்டு வந்தாலும், என்னென்ன குறைகளை பேசி குற்றச்சாட்டுகளை பொய் வாதங்களை கொண்டு வந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அனுமதியோடு கூடி இந்த தாவா முன் சென்று கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இப்படிப்பட்ட மஜ்லிஸிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயிற்றுவிக்கக்கூடிய அவனுடைய இல்மை கற்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் வழங்கியிருக்கின்றான். அப்பேற்பட்ட இந்த இல்மை, அல் இல்மு நாஃபி வல் அமலு சாலி, இதை நாம் சரியாக அதன் மதிப்பை உணர்ந்து நாம் இல்மின் பால், அதை அமல் செய்வதின் பால், அதை மக்களுக்கு எத்தி வைப்பதின் பால் நாம் முன் சென்று முன்னோட்டு வர வேண்டும் சகோதரர்களே. வஃபகன அல்லாஹு ஜமீஅன் லியுஹிப்புஹுமா வயர்தா வல்ஹம்து.